Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் விவகாரம் சம்பந்தமாக முன்ஜாமீன் கேட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது. இந்த கேஸ்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் தரப்பும் நிர்மல் குமார் தரப்பும் வந்து பல்வேறு வகையாக அரசு மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு ஏன் இந்த இடத்துல அனுமதி கொடுத்தீங்க, வேற இடம் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த இடம் எங்களுக்கு திருப்தியா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
மாட்டிக்கொண்ட பின்னால் கரூரினுடைய இந்த ஒரு பெரிய நெரிசல் பேரிடரிலே மக்களுடைய உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு பின்னால் முதலில் தலைமறைவான மாவீரனே புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் போற போக்கில் வந்து தனிப்படை தேடுகிறது என்ற தகவல் வந்த உடனே விஜய் வண்டியிலேருந்து இறக்கி விட்டாரு, திருச்சிக்கு போற வழியில மெயின் ரோட்டில் இறக்கி விட்டாரு என்று தவெக தொண்டர்கள் நமக்கு தகவல் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஆனால் வந்து புஸ்ஸி ஆனந்த உடனே நீ இறங்கு, வண்டியை விட்டு இறங்கு என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்து விட்டது என்று சொல்கிறார். புஸ்ஸி ஆனந்த் போய் இன்னைக்கு கோர்ட்ல என்ன சொல்றாருன்னா, ஐயா எஜமா என்னைய விட்டுருங்க, இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சது கரூர் மாவட்ட செயலாளர் தான், ஏற்கனவே அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க மதியழகன்கிறவரை, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். உலகத்தில் என்னைக்காவது கட்சிக்காரனை காட்டி கொடுக்கிற வேலையை துல்லியமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு பொதுச் செயலாளர் செஞ்சிருக்கிறாங்களான்னு தெரியல. என்ன சொல்றேன்னா, நீங்க அரசாங்கத்தின் மீது தான் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லுகிறார்கள், கவர்மெண்ட்டை தான் வந்து தப்பா போட்டு கொடுக்குறாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் போது கட்சிக்காரனே போட்டு கொடுக்குறான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு கொடுக்குறாங்க, நான் கிடையாது நீ கிடையாதுங்கிறான். ஏறத்தாழ அந்த இடம் போர்க்களம் மாதிரி இருந்துச்சு, ஏகப்பட்ட செருப்புகள் கிடந்துச்சு, ஒரு தண்ணீர் பாட்டில் கூட கிடையாது. ஒரு அடிப்படை வசதிகளை வந்து ஏற்படுத்தி தர வேண்டும். கேட்டால் நான் வந்து புகழின் உச்சியில் இருக்கும்போது, கேரியரில் வந்து நான் பீக்கில் இருக்கும்போது வர்றேன், எவ்வளவோ வருமானத்தை விட்டுட்டு வர்றாரு. குடிக்க ஒரு வாய் தண்ணி கொடுக்காதவன் நீ எத்தனை கோடி சம்பாரிச்சு என்ன பண்ண போற நீயே? 41 உயிரை இந்த மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துடுவியா நீயே? ஆனால் எந்த விதமான கூச்ச நாச்சம் இல்லாமல், குற்ற உணர்ச்சியே இல்லாமல், ஒரு இரங்கல் அறிக்கைங்கிற பேரில் ஒரு நாடகத்தை நடிச்சுட்டு இந்த 41 மரணத்துக்கு காரணமான அந்த வேன் இருக்கு பாருங்க, பயணம் செய்த பஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க நேத்து. அப்ப இந்த வண்டி புறப்பட்டு போக போக இன்னும் எத்தனை பணம் விழுகுமோ அப்படிங்கிற அளவுக்கு. அதாவது ஆயுத பூஜை உருவானதற்கே ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அது வந்து இன்றைக்கு அது வந்து இந்து சமயத்தினுடைய பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே அது பௌத்தம் சார்ந்தது.
ஆமா, அசோகர் சம்பந்தப்பட்ட
கலிங்கத்து போரிலே வெற்றி பெற்று விட்டோம் என்கிற வெற்றி களிப்பிலே இருந்தபோது அசோகனிடத்துல வந்து ஒருவர் சொல்லுகிறார், புத்த துறவி சொல்லுகிறார், நீ வெற்றி பெற்றதாக கருதாதே, போர்க்களத்திலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்கள், மரணித்து கிடக்கிறவர்களை போய் பார், போர்க்களம் என்பது எவ்வளவு கொடூரமானது என்பதை போய் பார் என்று சொல்லுகிற போது அந்த புத்த துறவியினுடைய பேச்சை கேட்டு அசோக சக்கரவர்த்தி போறார் அந்த இடத்துக்கு. போகிற போது குற்றுயிரும் கொலையுருமாக பல பேர் முணங்கி செத்துக்கிட்டு இருக்கான். ரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. தாய் வயிற்றிலே குடித்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவு உயிர்களை சிதைத்து, இவ்வளவு பேரை துன்புறுத்தி, இவ்வளவு பேரை கொலை செய்துதான் இந்த ரத்தத்தின் மீதுதான் என்னுடைய ராஜ்யம் நடக்கிறதா, எரியூட்டப்பட்ட சிதைகளின் மீதுதான் என் சிம்மாசனம் இருக்கிறதா என்று குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி, இனி ஆயுதங்களை நான் தொடமாட்டேன், போர்க்களத்திற்கு நான் போக மாட்டேன், போர் ஆயுதங்களை, ஒரு உயிரை பறிப்பதற்கான உரிமை என்பது இயற்கைக்கு மட்டும்தான் இருக்கிறது, சக மனிதனுக்கு இல்லை என்று மனம் மாறிய நாள் தான்.
ஆட்சியை பொறுத்த
அதுக்காகத்தான் ஆயுதங்களை கீழே போட்டான். அந்த ஆயுதங்களுக்கு பதிலாக, போர்க்களத்துக்கு போகிற ஆயுதங்களுக்கு பதிலாக புத்தகங்களை படிக்க வேண்டும், ஞானம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு அடுத்த நாள் கல்வி நாள். இதை இவன் என்ன பண்ணிட்டான்னா கைப்பற்றி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அடுத்தடுத்த நாள் இருக்குல்ல, ஆயுதங்களை கீழே போடு, அறிவுதான் உனக்கு ஆயுதம் என்று சொன்னதுதான் உண்மையாகவே ஆயுத பூஜைக்கான அடையாளம்.
விஜயதசமி அதே மாதிரி மாத்திட்டாங்க.
ஆனா 41 பேரை கொலை செஞ்ச கூட்டம் நெரிசலிலே வந்து கொலை செய்து விட்டு இந்த குற்றச்சாட்டை முழுக்க முழுக்க காவல்துறையின் மீது போட முடியாதா? ஆளுகிற அரசாங்கத்தின் மீது போட முடியாதா? செந்தில் பாலாஜி மீது இந்த பழிச்சொல்லை வந்து சொல்ல முடியாதா? இந்த கொலை குற்றத்தை ஒட்டுமொத்தமான உயிரிழப்புக்கு காரணம் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மீது குற்றச்சாட்டு சொல்ல முடியாதா என்பதற்காக சோசியல் மீடியால தப்பும் தவறுமான தகவல்களை பரப்பி மிக எளிதாக தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறான். இவன் பெரிய வீரன் தானே, இவன் தான் குற்றம் இல்லாதவன் தானே, பாதிக்கப்பட்டவர்களை போய் மருத்துவமனையில பார்க்கறதுக்கு என்ன புஸ்ஸி ஆனந்த பார்க்கிற பல லட்சம் பேர் கூட்டிடுவானா? இந்த மூஞ்சியை பார்க்கத்தான் கூட்டிட்டாங்க, விஜய்ங்கிற மூஞ்சியை பார்க்கறதுக்கு உலகத்தில் இப்படி ஒரு மூஞ்சி நீ உருவாகாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிய லட்சக்கணக்கான பேர் கூட்டிட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்க. 27,000 பேர் கூடுனதுக்கே 41 பேர் சாவாகி போச்சு. அதனால இப்ப வந்து மரண வியாபாரிகள் மாதிரி ஆயிட்டாங்க இவங்க. போர்கள் நடக்க நடக்க ஆயுதங்கள் விற்பனையாகும் அப்படின்னு மரண வியாபாரிகளாக மாறுவார்கள் ஆயுத வியாபாரிகள்னு சொல்லுவான். ஏறத்தாழ தாவேக்காரன் எல்லாருமே ஒரு மரண வியாபாரி ஆயிட்டான். இந்த மரணத்தை வைத்து எப்படி கல்லா கட்டுறது, இந்த மரணத்தை வைத்து கொண்டு எப்படி அரசியல் அதிகாரம் பெறுவது, எதை பத்தியும் கவலைப்படாத, கட்சியை நம்ம நடத்திடலாம் விட்டு என்று விஜய் வந்து சொல்லியிருக்கிறார். பூரா வாட்ஸ்அப் கால் கட்சி நிர்வாகிகளுக்கு.
சிஎம்முக்கு சவாலு. ஏடா போய் உன் ஆளை மிச்ச ஆளு சாகாமல் இருக்கிறது அவர் காரணம். இவங்க கேட்ட இடத்த கொடுத்துருந்தா நெரிசல்ல இன்னும் கூடுதல் சாவா இருக்கும். இது வெறும் 41ல நிற்காது, 400க்கும் மேற்பட்ட மரணம், நூற்றுக்கணக்கான மரணங்களுக்குள்ள போயிருக்கோம். ஆனால் இவங்க வெளியில அடிக்கிற சவுடாலையெல்லாம், இந்த வாய் சவுடாலையெல்லாம், இந்த பஞ்சு டைலாக்கெல்லாம் ஜட்ஜிட்ட அடிக்க முடியாது. ஜட்ஜையா வந்து இவங்க மாதிரி படிக்காத தற்கூரி கிடையாது. அவர் சட்ட நுணுக்கங்களெல்லாம் கற்ற நிபுணர்கள் தான் ஜட்ஜாக முடியும். அங்கே போயிட்டு மாற்றி மாற்றி பேசுறதுன்னா அங்கே ரெக்கார்டு தான் பேசணும். எந்த இடத்துக்கு நீ அனுமதி வாங்கியிருக்க, எங்கே கேட்டிருக்க, ஆனால் எல்லா அதிகாரியும் ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். அதனால தான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இவர்கள் வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் உயர்நீதிமன்றம் உத்தரவு போடணும், நீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்க வேண்டும், அல்லது மாநில அரசின் ஒப்புதல் இருக்க வேண்டும். இது இல்லாம நீங்க வந்து சிபிஐ விசாரணை கோருறதுனா சும்மா சும்மா எல்லாத்துக்குமே சிபிஐ விசாரணை வேணும், என் பென்சிலை திருடிட்டான், என் பேனாவை திருடிட்டான், சிபிஐ விசாரணை போடணும்லாம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சின்ன பையில சண்டைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால அப்புறம் இவங்க போகிற போக்கில் என்ன பண்ணுவாங்க, மாங்காய் தோப்பில் ரெண்டு மாங்காயை திருடிட்டான், கொய்யா பழத்தை பாக்கெட்டில் வச்சிருக்கான் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒரு குற்றம் வந்து புலனாய்வு செய்வதற்கு புலப்படாத குற்றங்கள் இருக்குல்ல, எங்கோ ஒரு இடத்துல ஒரு மர்ம மரணம் நடக்கிறது, ஒரு பாலியல் ரீதியான வன்புணர்வு நடக்கிறது, கண்காணாத திசையில நடக்கிற கொடூரமான குற்ற பின்னணி இருக்குன்னு வச்சுங்க, இல்ல வந்து ரொம்பவும் வந்து மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாத வழக்கா இருக்குன்னு வச்சுங்க, அப்ப சிபிஐ விசாரணைக்கான முகாந்திரங்கள் உருவாகும், நீதிமன்றமே அதற்கான அனுமதியை வழங்கும்.
அசம்பாவிதங்கள்
இது 27,000 பேருக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு, இது ரகசியமா நடக்கல. பல நூறு கேமராக்கள் அதை பதிவு செய்திருக்கிறது. இப்போ அது கூட தொடர்ச்சியாக அந்த நெரிசலிலே இறந்தவர்கள்,
ஒவ்வொரு இடத்துலயும் செல்போன்ல வந்து வீடியோ எடுத்திருக்கிறாங்க.
ஆமா, செருப்பு வீசுவதற்கு கூட கவன ஈர்ப்புக்காகத்தான் செருப்பு வீசினா, நான் வந்து அவரை அவமதிப்பதற்காக இல்லை, நீ வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, நான் வந்து செத்துக்கிட்டு இருக்கேங்கிறத கூட நீ பார்க்க மாட்டேங்கிற. உன் கண்ணு முன்னாடி சாகிறவனையே நீ காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணலை, நீ சினிமாவில் தான் எல்லாத்தையும் காப்பாத்துறதா நடிச்சு எங்களை ஏமாற்றி கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருக்க. நிஜத்தில் சாகும்போது நீ எங்களை சாகிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, அதுக்கு தான் உன் மேலே செருப்பு தூக்கி வீசினேன்னு சம்மந்தப்பட்டவனே சொல்லிட்டான் மருத்துவமனையிலேருந்து. இப்போ இவங்க இந்த தவறை மறைக்கிறதுக்கு திரையாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பாஜக காரங்க தானே முன் வந்து வாலண்டியர்ஸ் மாதிரி வந்துட்டாங்க.
நாங்க இருக்கோம்.
வந்து நான் எல்லாருமே வந்து என்ன சொல்றான், ஏய் அவங்க வந்துட்டாங்கனாலே அது வணங்காம போயிடும், அது வேற விஷயம். தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக யாரை கையில் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பவர் போயிடும், மக்கள் செல்வாக்கு அவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. அவங்க போற இடம் பூராமே தமிழ், அதாவது அவங்க இந்தியா மொத்தத்தையும் பாஜக ஆட்சி செய்யறான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில நீ வந்து ஒரு சூனியக்காரன் மாதிரி, நீ வந்தேன்னா இங்கே வந்து சூனியம் ஆயிரும். இவங்க கையில் எடுக்கிறாங்க. அதை விட வேடிக்கை ஒன்று நடந்துட்டு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் டூர் போகிறார், அதே இடத்துல 2 நாளைக்கு முன்னாடி அவரும் பேசினார், அவருக்கும் கூட்டம் வந்துச்சு, நெரிசலில் எவனும் ஜாகலை. ஏன்னா அதிமுக காரனுக்கு தெரியும் இதற்கெல்லாம் ஜாகக்கூடாது, எடப்பாடிக்காரன் ஜாகக்கூடாது, அப்படித்தான் அவன் நினைப்பான். அதனால் அது ஒழுங்குபடுத்தப்பட்ட அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம், அதனால எந்த அசம்பாவிதமும் எங்கும் நடக்காது. அப்போ எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறோம்னு போடுற இதெல்லாம் இருக்குல்ல, அங்கே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா தாவேக்காரங்க வரவேற்கிறாங்க.
தவெக
டிஜிட்டல் போர்டு பேனர்லாம் வச்சிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்கிறோம் அப்படின்னு பேனர் வச்சுட்டாங்க.
வருக வருக வருக.
அப்போ என்ன முடிவுனா, நீ என்னடா முடிவு எடுக்கிறது, நான் எடுக்கிறேன்டா முடிவுன்னு சொல்லி அவன் நிர்வாகிகள் கிளம்பிட்டான். இவங்க வந்து தான் தோன்றிகள் தற்கூரிகள் நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா, இவங்க அவனவனுக்கு அவன் இந்த தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரமான்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாக இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தற்கொலைகள் சொல்றது அடிப்படையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களை நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது ஒவ்வொருத்தரோட சாய்ஸ்ல அப்படிங்கிறாங்க.
அதாங்க நம்ம எல்லாத்துக்குமே இப்போ முட்டாப்பயலுக்கும் ஒரு ஓட்டு தான், அறிவாளிக்கும் ஒரு ஓட்டு தான், எல்லா குற்ற பின்னணி இருக்கிறவனுக்கும் ஒரு ஓட்டு தான், எதுவுமே இல்லாதவனுக்கும் ஒரு, அப்போ எல்லாத்துக்குமே ஓட்டு இருக்குது. ஜனநாயகத்தை பற்றி அதனுடைய மாண்புகள் புரிந்தவன், அரசியல் சாசனம் அறிந்தவனுக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை இருக்கிற. அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கும் ஒரு ஓட்டு, பிரதமருக்கும் ஒரு ஓட்டு தான், பிச்சைக்காரனுக்கு ஒரு ஓட்டு தான். இதில் ஸ்டேட்டஸ்லாம் கிடையாது. நீ பெரிய ஆளு நான் சின்ன ஆளுங்கிறதெல்லாம் கிடையாது. அனைவருக்கும் ஓட்டுரிமை இருக்குது. அதனால் இங்கே வந்தவங்களுக்கும் ஓட்டு இருக்குது. இந்த 41 பேர் உயிரிழந்தவனுக்கு தான் ஓட்டு இல்லையே தவிர எல்லாத்துக்குமே ஓட்டு இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குற்றத்தை தூக்கி யார் மேலே போடுறதுன்னு எல்லாத்தையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. அரசாங்கத்து மேலே போடுறேன், காவல்துறை மேலே போடுறேன், எல்லாத்தையுமே சொன்னாங்க இல்லை, கடைசியில் மாவட்ட செயலாளர் தான் காரணம்ட்டாங்க. அதாவது இது இழைச்சவனை பார்த்து, அதுவும் தன்னை விட வலிமை குறைந்திருக்கிறேன். நீங்கள் கட்சி அது வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து முடிவு செஞ்சவன் வந்து அந்த கரூர் மாவட்ட செயலாளரை முடிவு பண்ணா அப்படி கிடையாது, அவன் முடிவு செய்யப்படலை. அப்போ இவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவன் மேலே பழிய தூக்கி போடுறான் அப்படின்ட்டாங்க. பெரிய பண்ணையார்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டினாங்கன்னா ஜெயிலுக்கு போகிறதுக்கு பதிலாக அவனுக்கிட்ட வேலைக்கு இருக்கான்ல, பண்ணைக்கு இருக்கான்ல, அவன்கிட்ட வந்து பண்ணையார் செஞ்ச கொலைக்கு டேய் நான் தான் செஞ்சேன்னு போய் ஜெயிலுக்கு போடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ புஸ்ஸி ஆனந்த் என்கிற பண்ணையார் மதியழகன் என்கிற பண்ணை அடிமையிட்ட நீ தான் காரணம் என்று சொல்ல தொடங்கிட்டார். இந்த கட்சி விளங்குமா விளங்காதா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். அரசியலிலே ஒரு இளைஞர் கூட்டத்தை, ஒரு வருங்கால தலைமுறையை எப்படி வீணடிக்கிறார்கள், அவனுடைய ஆற்றல் எப்படி வீணடிக்கப்படுகிறது, அவனுக்கு ஏதோ ஒரு புதிய உலகத்தை திறந்து காட்டுகிறேன், ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க போகிற அரசியல் என்பது ஒரு நாளில் மாறாது. சுதந்திரம் வேணும்னு 200 வருஷம் போராடி இருக்கான், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. முதல் சுதந்திர போர் வந்து மிகப்பெரிய அளவிலே போராடி எல்லாருமே உயிர் தியாகம் செய்து அத்தனை பேர் மரணித்திருக்கிறார்கள். மருது பாண்டியர்லேருந்து, திப்பு சுல்தான்லேருந்து, புலித்தேவன்லேருந்து எல்லாருமே முதல் சுதந்திர போர் வந்து மரணம். அடுத்த சுதந்திர இரண்டாம் சுதந்திர போர் அப்படிங்கிறதுலாம் ஒரு தொடர்ச்சியான நிகழ்வு. அதற்கு பின்பு ஜனநாயக ரீதியாக அகிம்சை ரீதியாக காந்தியடிகள் போராடுகிற போது ஆயுத போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர் போராடி 200 வருஷத்தினுடைய முழக்கத்தில் தான் இறுதியில் விடுதலைக்கு வருகிறது. அதுவும் ஒரு இரண்டாம் உலகப் போரினுடைய ஒரு நெருக்கடியில் அந்த நிகழுது, சுதந்திர நிகழுது. அப்ப எந்த கோரிக்கையுமே ஒரே ஒரு நாள் மேடையில் ஷோ பண்ணுறதுனால முடியாது. ஒரே ஒரு நாள் மட்டும் பெரியார் வந்து ஜாதி ஒழிகன்னு சொல்லிட்டு மேடையை விட்டு இறங்கிட்டாரு. மிச்ச நாள்லாம் போய் அவர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். கோடீஸ்வரன் அவர் அவருடைய பிஸ்னஸ்லாம் பார்த்துட்டு இருந்தார். அப்படின்னா வந்து அவரை போராளின்னு மக்கள் சொல்ல மாட்டான். ஒரே ஒரு நாள் மாநாட்டில் மட்டும் கற்றை சமர்ப்பிச்சுட்டு அம்பேத்கர் ஓடியான்ட்டார் அப்படின்னா அவரை யாரும் தலைவர்னு சொல்ல மாட்டான். அவர்கள் வாழ்நாள் முழுக்க சாதி ஒழிப்புக்காக, சமத்துவத்திற்காக, சமூக நீதிக்காக வாழ்நாள் முழுக்க போராடி இருக்கிறாங்க. அதனால இது வந்து அரசியல் என்பது ஒரு நாள் நிகழ்வு அல்ல. இவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம பஸ் எடுத்துட்டு போய் பெரிய கூட்டத்தை காட்டிட்டோம்னா, ஷோ பண்ணிட்டோம்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பாக்கெட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம நேர பனையூர் பங்களாலேருந்து காரை எடுத்துகிட்டு போய் கவர்னர் மாளிகையில் கையெழுத்தை போட்டு சிஎம் ஆயிடலாம்ட்டு விஜய் நினைக்கிறாரு. எல்லாமே மேலிடத்தின் உத்தரவு என்று நினைக்கிற போது இவங்களுக்கு ஒரு மேலிடமாக இருக்கக்கூடிய பாஜக சரியான நேரத்தில் அவன் சிக்கிட்டான். வேடனிடத்திலே வந்து புறா சிக்கியது போல தவெக வந்து சிக்கிவிட்டது. பாஜக என்கிற வேடனிடம் சிக்கிவிட்டது. இனி வேடன் கையில் தான் இந்த புறா இருக்கும். இனிமேல் வந்து நீ வந்து சுதந்திர கிளியாக இருக்க முடியாது, ஜோசிய கிளி தான். நீ ஏற்கனவே அட்டகத்தி தான். ஆனால் அந்த கத்தியையும் இஷ்டத்துக்கு நீ ஆட்ட முடியாது, இனிமே ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
உடஞ்சிரும்,
அதனால் ஒட்டுமொத்தமாக என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியாக இதை மாற்றுகிறார்கள். ஒருவேளை நீ தனிச்சிருந்து நீ ஓட்ட பிரியை, சிறுபான்மை ஓட்டுகளை வந்து நீ பிரி என்கிற பழைய அஜெண்டாவிலே ஒருவேளை வேலை செய்தாலும் கூட விஜய்க்கு நீ ஒர்க் அவுட் ஆகாது.
சிறுபான்மையினர் வாக்குகள் போகாது,
இல்லை, சிறுபான்மை வாக்குகளை வந்து சிதைக்கிற வேலையை தான் சீமான் போய் பாதிரியார்களை பார்க்கறது, மௌலவிகளை பார்க்கறது, இஸ்லாமிய பெருமக்களை பார்ப்பது என்று அவர் ஒரு பயணம் நிகழ்த்துறார். அவரும் ஏறத்தாழ இதே அஜெண்டா தான் வேலை செய்கிறாரு. திமுகவினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி சிறுபான்மை வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கி அந்த அடித்தளத்தை அசைத்து விட்டால், அந்த அடித்தளத்தை ஆட்டம் காண வைத்து விட்டால் மிச்ச மேற்கூரையெல்லாம் நம்ம பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு அஜெண்டா வேலை செய்கிறாங்க. அந்த தந்திரமெல்லாம் தமிழ்நாட்டிலே பலிக்காது. சிறுபான்மை மக்கள் விழிப்புணர்வோடு இருப்பாங்க. கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ வந்து ஒருபோது வந்து பாஜகவை நம்ப மாட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். பாஜகவின் முகமூடியாக திகழக்கூடிய விஜய், சீமான் போன்றவர்களை ஒரு நாளும் வெற்றி பெற அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் இவர்கள் வந்து தவெக அப்போ வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கதறாங்க. எல்லாருமே ஜாமீன் வேணும், முன் ஜாமீன் வேணும், முன் ஜாமீன் வேணும் கதறாங்க. அவருடைய வழக்கறிஞர்கள், ஒரு வழக்கறிஞர் வந்து வழக்கு போட்டதுக்காக, பொதுநல வழக்கு போட்டதுக்காக, எங்கள் தளபதி விஜய் மேலேயே நீ வழக்கு போடுவியா அப்படின்னு வீடு தேடி போய் ஒரு வழக்கறிஞர் வீட்டில் போய் மிரட்டியிருக்காங்க.
வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
அந்த அளவுக்கு அவங்க ரவுடிசம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. தமிழ்நாடு காவல்துறை இந்த சமூக விரோதிகளை சரியான நேரத்தில் சரியான கைவிலங்கோடு பூட்டணும். இவங்களெல்லாம் இந்த சமூக விரோதிகளை வேட்டையாடுவதற்கு தமிழ்நாடு அரசு தயங்கக்கூடாது.
தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்கிறதா சொல்லி செய்தி வந்திருக்குது. அது எப்படி பாக்குறீங்க சார்?
முன்ஜாமீன் கேட்டவர்களுக்கு தற்காலிகமாக ஒத்தி வச்சிருக்கிறாங்க. திடீர் உத்தரவு போட்டு எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அதனால் அந்த முன்ஜாமீன் வந்து கேட்டது ரத்து செய்யப்பட்டது என்கிற செய்திக்காக தமிழ்நாடு காத்திருக்கிறது. விஜய் உள்பட அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நீதியை விரும்பக்கூடியவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது, ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களின் விருப்பமாக இருக்கிறது. இந்த போக்கு இப்படியே நீடிப்பதற்கு அனுமதித்தால் எவ்வளவுதான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து மருத்துவ உதவி செய்தாலும் நிவாரணங்கள் அறிவித்தாலும் அவர் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்தவர்களின் பக்கம் நின்ற நீதியை வழங்கவில்லை என்கிற கோபம் மக்களுக்கு வந்துடும். அதனால் நிச்சயமாக தாவேக்காரர்கள் கைது செய்யப்படுவது ஒன்றுதான் இதற்கு ஒரே வழி.
நிறைவாக ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். என்னன்னா, இப்போ விஜயை வந்து கைது செஞ்சா இல்ல விஜய் சம்பந்தப்பட்டவங்களை கைது செஞ்சா கண்டிப்பா தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிரும், ஒரு பெரிய புரட்சி வெடிக்கும் அப்படின்லாம் சில பேர்லாம் பேசுறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு உங்களுடைய பதில்?
பனையூரில் கூட பரபரப்பு இருக்காது. நான் வேணால் எழுதி தரேன், இந்த ரெக்கார்டை வச்சுக்கோங்க, இந்த காணொலி காட்சியை நீங்கள் திரும்ப கூட மறு ஒளிபரப்பு செய்யுங்க. நீங்கள் ஒரு பரபரப்பும் நடக்காது. வந்து விஜய் ஜெயிலுக்கு போயிட்டா எஸ்சிஎஸ்சி கூட பார்க்க வரமாட்டார். அந்த உத்தரவாதத்தை நான் தருகிறேன். எதுவுமே வராது. விஜய்க்கு பின்னாடி ஒரு நிழல் கூட வராது. இது கூடியது ஒரு தற்காலிகமான கூட்டம். இந்த மாயை வந்து கரூரோடு கலைந்து விடும். எதிர்காலத்திலே இவர் இந்த அரசியலை நிகழ்த்தவே முடியாது. நிச்சயமாக அவர் கைது செய்யப்பட்டால் தமிழ்நாட்டிலே எந்த பரபரப்பும் இருக்காது. ஒரு காக்காய் குருவிக்கு கூட பாதிப்பு வராது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.